திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறது அப்படின்றது ஒரு விமர்சனமாக எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு திராவிட கட்சியில், திமுக அதிமுக மாதிரி கட்சியில், இடதுசாரி கட்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற ஒரு நபருக்கு முதன்மை அடையாளம்ங்கிறது தமிழ், திராவிடம், அந்த அரசியல் சமூக நீதி தான் முதன்மையாக இருக்கணும். புரியுதுங்களா? அதாவது இன்னைக்கு தேர்தல் அரசியலில் அந்தந்த பகுதியில் யார் செல்வாக்கு இதெல்லாம் பார்த்து தான் எல்லா கட்சியும் நிப்பாட்டுறாங்க. அது ஓட் பாலிடிக்ஸில் தவிர்க்க முடியாத ஒன்றா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த சமூகம் அந்த சமூகம் இல்லை, எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த சாதிய உணர்வு உடையவர்களும் அந்த சாதிய பலத்தில் ஜெயிக்கிறவங்களும் சேர்ந்து தான் எல்லா அரசும் அமையும். அதிமுக அரசும் அப்படிதான், திமுக அரசும் அப்படிதான், ஏன் காமராஜர் ஆட்சியும் அப்படிதான். காமராஜர் ஆட்சியிலலாம் இல்லாமல் இல்லை.
கட்சியின் கொள்கையா அது கிடையாது. ஆனா அதுல அந்த மாதிரியான
கட்சியின் கொள்கையா அப்படி கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஏரியாவில் ஒரு அமைச்சர்னு போடும்போது ஒரு கட்சி வந்து முழுமையாக வந்து நீ பெரியாரை படிச்சிட்டியா, அண்ணாவுடைய மாநில சுயாட்சி குறித்து உனக்கு முழுமையான புரிதல் உண்டா, சாதி ஒழிப்பில் உனக்கு உடன்பாடு உண்டா, நீ சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கியான்னு பார்த்தலாம் கேண்டிடேட்டுக்கு சீட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா திராவிட கருத்தியலுங்கிறது இந்த சாதிய அமைப்பிலிருந்து தான் அதுவும் உருவாயிருக்கு, இந்த சாதியவாதியிடமிருந்து தான் உருவாயிருக்கு, ஆத்தியிடமிருந்து தான் நாத்தியம் உருவாகியிருக்கு.